Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். 2026 தேர்தல் களம் இப்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு நிறுவனமும் அவர்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டு வரக்கூடிய இந்த சூழல்ல naam tamilar katchi குறித்தான செய்திகள் மற்றும் naam tamilar katchi தேர்தலில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறது குறித்தான பல்வேறு தகவல்களை பிரத்யேகமாக வெளியிடக்கூடிய ரெட் ஈகிள் நிறுவனம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ள ஒரு தொகுதியினுடைய முழு தரவுகளையும் வெளியிட்டிருக்காங்க. அது குறித்து நாம் அந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒட்டப்பிடாரம் தொகுதி அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே மிகவும் வலுவான ஒரு சட்டமன்ற தொகுதியாக இருந்திருக்கு. குறிப்பாக அந்த தொகுதியை பொறுத்தவரை நாம் தமிழர் கட்சியானது முதன் முதல்ல போட்டியிட்ட 2016 சட்டமன்ற தேர்தலில் மற்ற எல்லா சட்டமன்ற தொகுதிகளையும் சேர்த்து ஆவரேஜாக பார்க்கும் பொழுது சராசரியாக 1 விழுக்காடு வாக்குகள் வந்த சூழலில் இந்த தொகுதியில் 2.3 விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்கியிருக்கிறாங்க. அப்படியே வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்குகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அப்படியே வந்து 2லிருந்து 6.9 விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. அப்படியே 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2 மடங்கு வாக்குகள் வந்து உயர்ந்து 12.6 விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்குறாங்க. இப்போ 2024 சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய வாக்குகளை வந்து பார்க்கும் பொழுது அதுலேயும் கிட்டத்தட்ட இந்த தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குகள் கிட்டத்தட்ட 15.87 விழுக்காடு வாக்குகள், நியர்லி வந்து 16% வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட பல மடங்கு வளர்ச்சியை வந்து தொடர்ச்சியாக காட்டிகிட்டு இருக்காங்க. ரொம்ப தெளிவாக தெரிகிற விஷயம் அப்படிங்கிறது நாடாளுமன்ற தேர்தலில் எடுத்த வாக்குகளை அப்படியே சட்டமன்ற தேர்தலில் 2 மடங்காக ஆக்கி காட்டியிருக்காங்க நாம் தமிழர் கட்சி. ஏன்னா இந்த தொகுதியிலே பார்த்துட்டிங்கன்னா 2019 கிட்டத்தட்ட 6.9 விழுக்காடு வாக்குகள், அது அப்படியே வந்து 2 மடங்கு ஆனால் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த வாக்குகள் தான் 2021 வாங்கியிருக்காங்க 12.6. அப்போது இனி அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இதே நிலைப்பாட்டோட இப்படியே தனித்து நின்றாங்க அப்படின்னாலே அவர்களுக்கு ஒரு 30 விழுக்காடு வாக்குகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த தொகுதியில் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கக்கூடிய சூழலில் இப்போ வெற்றி வாய்ப்பை நோக்கி நாம் தமிழர் கட்சி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு முதல் தொகுதியாக தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த இந்த ஒட்டப்பிடாரம் தொகுதி இருக்கும் அப்படிங்கிறத நம்மளும் இந்த டேட்டா மூலமாக புரிஞ்சுக்க முடியுது. சரி, இந்த தொகுதியில் வந்து கூடுதலாக எந்த அளவிற்கு வந்து வாக்குகள் வந்து ஸ்பிளிட் ஆயிருக்கு, நாம் தமிழர் கட்சி எந்த அளவிற்கு ஸ்ட்ராட்டஜிக்கலாக இந்த தொகுதியை வந்து மூவ் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கும் பொழுது இந்த தொகுதி ஒரு தனி தொகுதி. ஸோ பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் மட்டுமே இந்த தொகுதியில் வந்து வேட்பாளராக நிற்க முடியும். அதுலேயும் இந்த தொகுதியில் வந்து பெரும்பான்மை இருக்கக்கூடிய சமூகங்கள் யார் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுது ஒரு சமூக நீதி அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சி வந்து இது வரைக்கும் வேட்பாளர்களை தொடர்ச்சி நிப்பாட்டிட்டு வராங்க. அது எந்த மாதிரி அப்படின்னா ஒரு தொகுதியில் எந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் அதிகமாக இருக்காங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி கிடையாது. எந்த தொகுதியில் யார் வந்து ஒடுக்கப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தும் வாய்ப்பு கொடுப்பாங்க. ஒட்டுமொத்தமாகவே தமிழக அளவில் எந்த சமூகத்திற்கு வந்து பிரதிநிதித்துவம் கம்மியாக இருக்கோ அவர்களுக்கும் தேடி வாய்ப்பு கொடுத்த விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். பொது தொகுதிகளில் பட்டியலின மக்களை நிப்பாட்டக்கூடிய வழக்கமும் நாம் தமிழர் கட்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த தொகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகப்படியாக இருக்கக்கூடிய மக்கள் நாடார் சமூகத்தை சார்ந்த மக்களாக இருக்கிறாங்க. அவர்கள் கிட்டத்தட்ட 23 விழுக்காடு இருக்காங்க. அவர்களுக்கு அடுத்தபடியாக தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்த மக்கள் இருக்காங்க. அவர்கள் 20 விழுக்காடு இருக்கிறாங்க. அவர்களுக்கும் அடுத்தபடியாக நாயுடு நாயக்கர் மக்கள் 16 விழுக்காடு இருக்கிறாங்க. ஸோ அதற்கப்புறமா பறையர் சமூக மக்கள் 6 விழுக்காடு இருக்கிறாங்க. அருந்ததியர் சமூக மக்கள் 2 விழுக்காடு இருக்கிறாங்க. இது தவிர பிற சமூக மக்களான மறவர், ஆசாரி, கோனார், செட்டியார், குயவர், நாவிதர் இப்படி பல்வேறு சமூகங்கள் சேர்ந்து அவர்கள் ஒரு 20 விழுக்காடு வரைக்கும் இருக்காங்க. பிற சமூகங்கள் மொத்தமாக சேர்ந்து ஸ்கேட்டராக இருக்கிறவங்க ஒரு மொத்தமாக கணிசமாக இல்லாமல் சிறிய எண்ணிக்கையில் பல சாதியினரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 20 விழுக்காடு இருக்காங்க. இதுதான் அந்த தொகுதியினுடைய சமூக பின்புலம் அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சியானது நிச்சயமாக ஒரு பட்டியலின மக்களுக்கு தான் வாய்ப்பை கொடுத்தாகணும். ஏன்னா தனி தொகுதி அப்படிங்கிறதுனால. மேலும் அனைத்து கட்சிகளுமே அதே மாதிரி வேட்பாளர் நிப்பாட்டும் பொழுது இந்த தொகுதியில் கடந்த முறையை நம்ம பார்க்கும் பொழுது இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கூட திமுகவான இந்த தொகுதியில் 51 விழுக்காடுகள் வாங்கியிருக்காங்க. அது பெரும் கூட்டணிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அதிமுகவை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 16 விழுக்காடு வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த 16 விழுக்காடு அப்படிங்கிறது அதிமுக போன்ற திமுகவிற்கு இத்தனை ஆண்டுகளாக நிகராக வாக்குகள் வாங்கி கொண்டிருந்த ஒரு கட்சி 16 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அந்த இடத்துல நாம் தமிழர் 15.87 விழுக்காடு. ரொம்ப துல்லியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு விழுக்காடு கூட வித்தியாசம் கிடையாது, அரை விழுக்காடு கூட வித்தியாசம் கிடையாது, ஒரு கால் விழுக்காடு மட்டுமே அதிமுகவை விட நாம் தமிழர் கட்சியானது குறைவு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தனித்து நின்றே நாம் தமிழர் கட்சி அதிமுகவுக்கே டஃப் கொடுக்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் ஒட்டப்பிடாரம் தொகுதியை பொறுத்தளவில் இருக்கு. அப்போது இது நிச்சயமா நாம் தமிழர் கட்சி ஒரு ஏறுமுகத்தில் பயணிக்குது அப்படிங்கும்போது இங்கே திமுக கூட்டணிக்கு அடுத்தபடியாக களத்தில் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் தான் இருக்கு. இதே தொகுதியிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பாஜகவும் போட்டிட்டு இருக்காங்க. அவர்கள் வந்து 10 விழுக்காடு வாக்குகள் மட்டுமே இந்த தொகுதியை பொறுத்தளவு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த டேட்டா வந்து ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதில் அதிமுகவானது 16 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த நாயுடு மற்றும் நாயக்கர் மக்களே கிட்டத்தட்ட இந்த தொகுதியில் 16 விழுக்காடு மக்கள் இருக்காங்க. அவர்களினுடைய வாக்குகள் ஒரு பெருமளவு இந்த பக்கம் அதிமுக பக்கம் வந்திருக்கு. காரணம் தேமுதிகவினுடைய கூட்டணி. இப்போ தேமுதிகவிற்கு பிற மொழிகளுடைய ஆதரவு அதிக அளவு இருக்குது அப்படிங்கிறதும் டேட்டா. ஸோ அந்த அடிப்படையில் அந்த வாக்குகள் அதிமுகவிற்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு காரணமாக இங்கே இருந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அப்போ அதிமுகவுக்கு நாளைக்கு பெரிய அளவு கூட்டணி வகிச்சாலும் நாம் தமிழர் கட்சியானது தனித்தே அவர்களை சர்பாஸ் பண்ணக்கூடிய இடத்துல தான் இங்கே இருக்கிறாங்க. இப்போ இதில் களம் வந்து 4 முனையாக இருக்கலாம், இல்லை 5 முனையாக இருக்கலாம் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணி இருக்கும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி இருக்கும், திருப்பி நாம் தமிழரானது ஒரு அணியாக இருக்கிறாங்க. இவர்களுக்கு அப்புறமா பாஜகவோ இல்லை தவெகவோ தனித்தனி இருக்கலாம், இல்லை கூட்டணியாக இருக்கலாம். அப்போ 4 முனையோ 5 முனையோ வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியானது ஒரு 30 விழுக்காட்டிற்கு மேலே அதிகப்படியான வாக்குகளை வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே உறுதியாக இந்த தொகுதியில் வந்து இருக்குது. ஸோ முன்னாடியே பார்த்தது மாதிரி நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவில் வாங்கக்கூடிய வாக்குகளை விட ஒரு சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்குகளை மாநில கட்சிகள் வாங்கும். அதுவும் naam tamilar மாதிரியான முழுக்க முழுக்க தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சிக்கு நாடாளுமன்ற தேர்தலிலேயே இத்தனை விழுக்காடு மக்கள் வாக்குகள் செலுத்தினாங்க அப்படின்னா அது 2 அல்லது 3 மடங்கு வாக்குகளாக உயரும் அப்படிங்கிறதான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்குது. அந்த வகையில் நம்ம இந்த தொகுதியை நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 16 விழுக்காடு வாக்குகளிலிருந்து 2 மடங்கு கூடினாலும் கூட 32 விழுக்காடை தாண்டுது. அது 30ன்னு வச்சுக்கிட்டாலும் கூட வெற்றிக்கான அடிப்படை வாக்குகள் அவ்வளவுதான். அதில் ஒரு விழுக்காடு, 2 விழுக்காடு, 3 விழுக்காடு வேணால் வித்தியாசம் வரலாமே தவிர 30+ அப்படிங்கிறது தான் அந்த வெற்றிக்கான வாக்கு விழுக்காடு. ஸோ அதை வந்து நாம் தமிழர் கட்சியானது இந்த தொகுதியை பொறுத்த அளவில் அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே வந்து பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறது இந்த கடந்த தேர்தல் முடிவுகள் மூலமாக நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயமா இருக்குது. பொதுவாகவே வந்து தூத்துக்குடி மாவட்டம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப அதிகப்படியான வாக்குகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாவட்டமாகவே இருந்திருக்கு. ஸோ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடி மாவட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலும் வாக்குகள் அதிகம். சிவகங்கை மாவட்டத்திலையுமே நாம் தமிழர் கட்சிக்கான வாக்குகள் அதிகம். அதிலும் குறிப்பாக இந்த ஒட்டப்பிடாரம் தொகுதி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வெற்றி வாய்ப்பையே நாம் தமிழர் கட்சி கொடுக்கக்கூடிய இடத்துல தான் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு வந்து தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய விமர்சனம் பிற கட்சிகள் அப்படிங்கிறது, நீங்கள் உங்களுக்கு இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட இல்லை, நாம் தமிழர் கட்சிக்கு பிரதிநிதிகள் யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, விமர்சனம்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு தொகுதியாக இந்த தொகுதியினுடைய நிலவரம் வந்து இருக்குது. இதில் ஒரு சரியான வேட்பாளரை நாம் தமிழர் கட்சியானது தேர்ந்தெடுத்து இதில் வந்து போட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு ரொம்ப சாதகமாக இருக்கும்னு சொல்லப்படுது. இதில் குறிப்பாக இன்னொரு தகவலும் அந்த ரிப்போர்ட்லேயே இருக்குது. அதாவது இந்த தொகுதியை பொறுத்தளவில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக ஜான் பாண்டியன் அவர்களே வந்து களமிறங்கினாங்க அப்படின்னா இதில் வந்து அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஜான் பாண்டியன் அவர்கள் கடந்த முறை என்டிஏ கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ திருப்பி வந்து ஒருவேளை நாம் தமிழர் கட்சியில் அவர்கள் இணைந்து பயணிச்சாங்க அப்படின்னாக்க அவர்களுக்கு இந்த தொகுதி வந்து கொடுக்கப்பட்டால் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு அதிகம்னு சொல்லப்படுது. காரணம், பிற சமூகத்தினிடையே எந்த ஒரு முரணும் இல்லாமல் அவர்கள் கூட எந்த ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்களையும் இல்லாமல் ஒற்றுமையாக இருந்தாங்க அப்படின்னா இதில் வந்து வெற்றி வாய்ப்பு அதிகம்னு சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு தொகுதியாக இது இருக்கும் அப்படின்னு அவர்கள் வந்து பார்க்குறாங்க. மேலும் அதற்கான ஒரு சாத்தியக்கூறும் அவருக்கு வந்து இருப்பதாகவும் சொல்லப்படுது. நாளைக்கு ஒருவர் அவர் நாம் தமிழர் கட்சி பயணித்தால் அது ஒரு வாய்ப்பாக அமைன்னு சொல்லப்படுது. அது இல்லைனாலும் கூட அவருக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டு நாம் தமிழர் சார்பாக போட்டி இடலை அப்படின்னாலும் கூட இங்கே வந்து தனித்துவமாகவே நாம் தமிழர் கட்சியால் வெல்வதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த தொகுதியை பொறுத்தளவில் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே ஏற்கனவே அவர்கள் வந்து அதிமுகவை விட அதிகப்படியான பலத்தோடு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
நம்ம ஏன் அதிமுக வந்து ஒப்பிட்டு சொல்கிறோம் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும். அதிமுக அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவிலான ஒரு கட்டமைப்பை உடைய ஒரு கட்சியாக இருக்குது. அதிமுகவிற்கு அடிப்படையிலேயே வந்து கட்டமைப்பு அதிகம், பணபலம் இருக்குது. திமுகவிற்கு நிகராக போட்டி போடக்கூடிய அளவிற்கு பணபலத்திலையும் கட்டமைப்பிலையும் எதிராக இருக்கக்கூடிய கட்சி அதிமுக மட்டும்தான் இது வரைக்கும் இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட கட்சியவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே பல இடங்களில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளிய ஒரு கட்சியாக naam tamilar வந்து இருந்தாங்க. கன்னியாகுமரியும் சரி, புதுச்சேரியும் சரி, அதிமுக வந்து பின்னாடி தள்ளி இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த அதிமுக போன்ற கட்சிகள் கூடவே தனித்து நின்று போட்டி போடுற இடத்துல naam tamilar katchi வளர்றாங்க அப்படிங்கிறத நாம் இந்த காலத்தில் ரொம்பவே வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது திமுக வெர்சஸ் என்டிகே அப்படிங்கிற மாதிரி இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எப்படி ஒரு களம் உருவாச்சோ அது மாதிரியான களம் பலமுனை போட்டியிலேயே உருவாவதற்கான வாய்ப்புள்ள தொகுதிகளாக இதுவும் இருக்கிறதுனால வெற்றி வாய்ப்பே வந்து நாளைக்கு நாம் தமிழருக்கு இதில் போகலாம் அப்படின்னும் பலரும் கருத்துக்களை சொல்கிறாங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வெற்றி கணக்கை தொடங்கக்கூடிய ஒரு முதல் தொகுதியாக ஒட்டப்பிடாரம் தொகுதி இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan channel subscribe செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.